Welcome Tamil Vinotham creators. வர்ற 14th lovers டேக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஃபைல் கிட்ட ரிலீஸ் பண்ண போகிறோம் நம்மளோட வெப்சைட்டில். ஃப்ரீயாகவே download பண்ணிக்கோங்க. வித்து PSD file வந்து ஃப்ரீயாகவே download பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். download பேஜ் வந்து நம்ம வீடியோக்கு இடையில ஷோ பண்ணுறோம். அதனால் மறக்காமல் அந்த எந்த ஃபைல் பேஜ் கொடுக்குறோமோ அந்த பேஜை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வரல வெவ்வேறு ஃபைல் நீங்கள் பண்ணால் திருப்பி திருப்பி அதே பேஜில் வந்துக்கிட்டே இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். நீங்கள் அதே பேஜை விட்டுட்டு கமெண்ட் போடுறாங்க சில பேர், download இல்லை download இல்லை அப்படின்னு. download வந்து வெப்சைட்டில் இருக்குது. வெப்சைட்டில் இருக்குன்னா அதுக்கான பேஜ் வீடியோவில் இருக்குது. போட்டு குழப்பிக்காதீங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா எதுவும் கிடைக்காது. நான் வெப்சைட்டுக்குள்ளே போகவே தெரியல சில பேருக்கு. சில பேர் சைட்டுக்கு செக் பண்ணுங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அதோட லிங்க்கு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக வெப்சைட்டில் வண்டி விடும். வெப்சைட்டில் இருக்குது உங்களுக்கானது. அந்த வெப்சைட்டில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு இது கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ தான் டெவலப் பண்ணுறோம். அதனால் ஒரு சிலர் தான் இருக்கும். எல்லாமே வீடியோ இருக்க எல்லாமே இருக்காது நம்ம யூடியூப்பில் இருக்கிறதெல்லாம். இப்போ இதில் இருக்கிறத வந்து நீங்கள் download பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் இருக்குது, அதுக்கப்புறம் போயிட்டு download பண்ணிக்கோங்க. ஃபைல் பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் எம்பி கிடையாது, சும்மா கம்மியான எம்பி தான். ஓரளவுக்கு நமக்கு யூஸ் பண்ணலுக்கு எல்லாம் ஹை குவாலிட்டியானது தான். வீடியோவில் எடிட்டிங் பண்ணுறது வித்து ஃபைல்ஸை வந்து கம்ப்ரஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம் இதில் ரேரில். அதனால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஃபைல் பூரா ஒவ்வொரு ஃபைலும் சும்மா தனியாக நீங்கள் சேவ் பண்ணி உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 100 MBக்குள்ள இமேஜை தான் நாங்கள் கம்ப்ரஸ் பண்ணி பிஎஸ்டியை போட்டிருக்கோம். 100 MBனா நம்ம அதிக அளவில் அதில் எடுக்க முடியாது, பண்ண முடியாது அப்படின்றதுக்காக தான். ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கும், download பண்ணல உங்களுக்கும் சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம அதை குறைச்சாச்சு. உங்களுக்கான ஃபைல் வந்து இதில் ஒவ்வொரு ஃபைலாக நான் காட்டுறேன். இந்த ஃபைல் வந்து நம்ம ஒரிஜினல் ஃபைல் வந்து உள்ள PSD ஃபைலாக இருக்குது. PSD நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அதுதான் அந்த ஃபைலு. எல்லா ஃபைலுமே நல்லா கிளியராக தான் இருக்கும். எம்பிலாம் ஹையஸ்டான எம்பி தான். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், தெரியும் எவ்வளோ தூரம் குவாலிட்டியாக கொடுக்கணுமோ அவ்வளோ தூரம் குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்கோம்.
இது ஃபுல் ஃபைலு. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த பிஎஸ்டி ஃபைலும் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கணும், நம்மளுடைய பிஎஸ்டி ஃப்ரீ கலெக்ஷன்ஸ் download பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் அதுக்கான பாஸ்வேர்டு இடையில அந்த பேஜுக்கான நம்பர் நான் இடையில ஷோ பண்ணுறேன். நான் இது எதுக்குமே பாஸ்வேர்டில் எதுவுமே க்ரியேட் பண்ணல. ரேர் ஃபைலில் வந்து வேறு யாரும் இது பண்ணிடக்கூடாது, நம்ம வெப்சைட்டில் உள்ளவங்க மட்டும் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுறவங்க மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் பாஸ்வேர்டு வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே வெப்சைட்டில் ஷோ பண்ணியிருக்கோம். என்ன பாஸ்வேர்டு அந்த பாஸ்வேர்டையுமே ஷோ பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு சில இது வந்து ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப க்ரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறத மட்டும் பெய்டு ஆப்ஷன் கொண்டு வர்றதுக்கான இது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஃப்யூச்சரில் வரலாம். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுங்கள். இது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அது வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் கட்டி வாங்கிக்கலாம். அதில் ஜிபே ஃபோன்பே இருக்குது. நீங்கள் ஜிபே ஃபோன்பே பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஃபைலை வந்து பாஸ்வேர்டை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இமேஜும் தெளிவாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. நம்மளோட நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.